வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சிக்கு உண்டான முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இது நம்ம உணவு உண்ட பிறகு செய்வது என்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு மேற்கொள்ளலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். காலையில ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து முதுவலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு, ஒற்றை தலைவலிக்கு நல்லது. தைராய்டு கிளாண்டுக்கு நல்லது. கண் பார்வை தெளிவடையக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ இது போல முட்டி போட்டு இருக்கோம். இதுல முதல் நிலை. இப்போ கைகள், இது பேர் வந்து உஷ்டாசனம். அதாவது ஒட்டகத்தை போல இந்த நிலை இருப்பதனால இதற்கு இந்த பெயர். கைகள் கொண்டு வரும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளியில விடப்படும். அதாவது பேக்வேர்ட்ல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், சாதாரண நிலைக்கு வரும்போது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. அதே போல பின் ஸ்தானத்துல வளையும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. இது முதல் நிலை. இதுல ஒரு இருபது எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். அதே போல இந்த பக்கம் இது ஒரு சுற்று. இது போல நம்ம இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இது கையை ஆக்சுவலா இப்படிதான் கொண்டு வரணும். இப்போ முடியாதவர்கள் கையை அப்படியே கொண்டு போகலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ இரண்டாவது நிலையை பார்க்கலாம். இப்போ கால் இப்படிதான் இருக்கணும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, one, three, four, five, six, seven, eight, nine, ten. இது போல நம்ம செஞ்சிடலாம். இது திருப்பி ஒரு இரண்டாவது சுற்று. கால்கள் இந்த அளவுக்கு அகட்டமான்றது கிடையாது, சற்று சுருக்கி கூட கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ இரண்டாவது சுற்று.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty one two three four five six seven eight nine ten. இது போல இந்த பயிற்சி செய்து முடிக்கலாம். இப்போ நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது அந்த நிலைக்கு சென்ற பிறகு சராசரி மூச்சு பின்ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், ஃபார்வர்ட் டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. இதுல பின்னாடி போகும்போது இந்த தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம். அதே போல உங்களுடைய ஒபிசிட்டிக்கும் ரொம்ப நல்லது, நரம்பு தளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது, ஸ்பைனுக்கும் ரொம்ப நல்லது. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.